வணக்கங்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் ரெண்டு தடவை வணக்கம் சொன்னேன்னா, மொதல் தடவை வணக்கம் சொல்லும் போது தான் நீங்கள் கைத்தட்டல. சரி, ரெண்டாவது தடவை ஒரு வணக்கம் சொல்லி பார்ப்போம். ஏன்னா சென்னை ரொம்ப பெரிய ஊர் இல்லையா, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எதிர்பார்ப்பாங்க போல் இருக்கு. நம்ம ஒரு சின்ன ஊர்லேருந்து வர்றோம் அப்படின்னு ரெண்டாவது தடவையும் சொன்னாலும் நீங்கள் அப்படியே தான் இருக்கிறீங்க. ரொம்ப ஆச்சரியம் என்ன அப்படின்னா, வீடியோ எடுக்கிறவங்களுடைய எண்ணிக்கையை விட மக்கள் தொகை கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கிறது. அங்கங்கே டெல்லி அப்பளம் சாப்பிட்டு கொண்டிருக்கிற, சுற்றி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய வாசக பெருமக்கள் எல்லாம் வந்து இங்கே முன்னாடி உட்கார்ந்தீங்க அப்படின்னா அவ்வளோ தூரத்திலிருந்து வந்திருக்கிற எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும் என்று உங்களை ரொம்ப அன்போடு கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு இந்தியாவிலேயே ரெண்டாவது மிகப்பெரிய புத்தக கண்காட்சி நடைபெறுகிற இடம் என்றால் அது நம்முடைய சென்னை புத்தக கண்காட்சி தான். இந்தியாவிலே மிகப்பெரிய ரெண்டாவது இடம், முதல் இடம் கொல்கத்தா. இப்போ அவ்வளோ பெரிய புத்தக கண்காட்சி நடக்கிற ஒரு ஊர் 48 வருடங்களாக இதை இவ்வளவு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு என்ன ஸ்பெஷல் இந்த சென்னை புத்தக கண்காட்சியில் அப்படின்னு நிறைய பேர்கிட்ட பேசும்போது கேட்கும்போது ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு புத்தகங்களை பற்றி, இங்கே இருக்கிற பேச்சாளர்களை பற்றி, ஏதாவது புதிய படைப்புகளை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொன்னாங்க. ஒரு விளம்பரத்தில் ஒரு வார்த்தை வரும், 1 ரூபாயில் என்ன வாங்க முடியும் அப்படின்னு ஒரு விளம்பரம் நீங்கள் கேட்டிருக்கீங்க இல்லையா? அந்த விளம்பரத்துக்கு ஈடாக இன்னைக்கு 1 ரூபாயில ஏதாவது வாங்க முடியுமா? நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு 5 வயசு குழந்தைகிட்ட நீங்கள் 1 ரூபாய் கொடுத்தா கூட அது வாங்காது. இதை நீயே பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடும். ஏன்னா 1 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு விலை மதிப்பே இல்லாத ஒரு பணமாக பார்க்கப்படுகிறது. எங்கள் தெருவில் ஒரு நாள் யானையை கூட்டுட்டு ஒருத்தர் வந்தார். 5 ரூபாய் கொடுத்தோம், யானை தூக்கி எரிஞ்சிருச்சு. 10 ரூபாய்க்கு குறைஞ்சி யானை யாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணாது அப்படின்னு அந்த பாகன் சொல்றார். ஆச்சரியமா இருந்தது. யானைக்கு கூட பணத்துடைய வேல்யூ தெரியுது. யாசகம் செய்கிற ஒரு மனிதர் நம்மக்கிட்ட முதலே சொல்லிடுறார், 20 ரூபாய் கொடுங்க, அப்பதான் ஒரு டீயும் அடையும் வாங்க முடியும், நீங்கள் பாட்டுக்கு 5 ரூபா 10 ரூபா கொடுத்து உங்களை நீங்கள் அவமானப்படுத்திக்காதீங்க அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு பணத்தின் மதிப்பு எங்கேயோ போய் கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில் சென்னை புத்தக கண்காட்சியில் 1 ரூபாய்க்கு என்ன வாங்க முடியும் என்றால் 1 ரூபாய்க்கு ஒரு புத்தகம் வாங்க முடியும். அவ்வளோ ஆச்சரியமான விஷயம். A4 ஷீட்டே ஒரு பேஜ் வந்து ஒரு பேப்பர் 1 ரூபா. ஆனால் சென்னை புத்தக கண்காட்சியில் ஒரு புத்தகம் 1 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. விஷ்ணுபுரம் சரவணன் அவர்கள் எழுதிய கயிறு அப்படிங்கிற குழந்தைகளுக்கான சிறுவர்களுக்கான ஒரு புத்தகம் சீர் வெளியீட்டில் 1 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நம்ம குழந்தைகளுக்கு அதை வாங்கி கொடுத்து அவர்களுடைய சிந்தனையை விரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவே ஒரு புத்தகத்தையே 1 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கயிறு அப்படின்னு அந்த புத்தகத்துக்கு பேர். ஒரு கயிறு என்ன வேலை செய்யும்? பிரிஞ்சு கிடக்கிறதெல்லாம் இழுத்து ஒன்னா கெட்டும். ஒன்றாக கட்டப்படுகிற ஒரு பொருளுக்கு தான் கயிறு அப்படின்னு பேர். ஆனால் இன்னும் நீங்கள் தெக்கத்தி பக்கம் வந்தீங்கன்னா பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்க ஒவ்வொருத்தங்க கையிலையும் ஒரு கயிறு கட்டியிருப்பாங்க. ஒவ்வொரு கயிறும் ஒரு ஜாதியை குறிக்கிற கயிறாக இருக்கிறது.
பிரிந்த பொருட்களை ஒன்று சேர்க்கிற கயிறு ஒன்றாக இருக்கிற மனிதர்களை ஜாதியாக பிரிக்க பயன்படுகிறது. எவ்வளவு வேதனைக்குரிய விஷயம். அது மாற்றப்பட வேண்டும். அந்த குழந்தைகளின் மனதிலே ஒரு ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அந்த கயிறு என்கின்ற குழந்தைகளுக்கான அந்த புத்தகம் 1 ரூபாய்க்கு இந்த புத்தக கண்காட்சியில் விற்கப்படுகிறது. தயவு செய்து இங்கே இருக்கிற பெரியவர்கள், உங்கள் வீட்டில் சின்ன பசங்க, டீனேஜ் பசங்க இருந்தாங்க அப்படின்னா, வெளியூரில் உங்கள் சொந்தக்கார பையங்க இருந்தாங்கன்னா கூட அந்த புத்தகத்தை வாங்கி அவர்களுக்கு பரிசாக கொடுத்து ஒரு முறை அவர்களை வாசிக்க சொல்லுங்கள். அந்த புத்தகத்தை ஒரு முறை வாசித்தால் இந்த சாதி அப்படிங்கிற ஒரு கீழ்மையிலிருந்து அவர்கள் வெளியே வருவதற்கு அது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அளிக்கும் என்பது ஒரு மறுக்க முடியாத ஒரு விஷயம். மு. முருகேஷ் அப்படின்னு ஒரு கவிஞர் இருக்கிறார். அவர் அழகான ஒரு வார்த்தை சொன்னார். சுவாசிக்கிற குழந்தை வாழும், சுவாசிக்கிற குழந்தை வாழும், வாசிக்கிற குழந்தை தான் வளரும் என்று எழுதினார். நம்ம வீட்டு பிள்ளைங்க நல்லா வாழணுங்கிறதுக்காக என்னென்னமோ கொடுக்குறோம். ஆனால் அவர்கள் புத்தியில் வளர வேண்டும் என்பதற்காக நீங்கள் எதையாவது கொடுக்க வேண்டும் என்றால் தயவு செய்து இங்கே விற்கப்படுகிற புத்தகங்களை அவர்களுக்கு வாங்கி கொடுங்கள். ஏன்னா அந்த புத்தகம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கும்? புத்தகம் புத்தகம்னு சொல்கிறோம்ல, என்னங்க சொல்லணும்னா சும்மா ரொம்ப சாதாரணமாக நான் தோ பரமசிவம்னு எங்கள் தெற்கத்தி பக்கத்து ஒரு ஆய்வாளர், அவருடைய புத்தகம் ஒன்று வாசிக்கும் போது ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்போ நீங்கள் மருத்துவமனைக்கு போகிறோன்னு வைங்களேன், ஒரு கன்சீவாக இருக்கிற ஒரு லேடியை நீங்கள் அழைச்சிட்டு போகிறீங்க, ஒரு கர்ப்பிணி பெண் நீங்கள் அழைச்சிட்டு போகிறீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? டாக்டர்கிட்ட போய் ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்க அப்படி தானே சொல்லுவாங்க. கர்ப்பிணி பெண் பேஷண்ட்டா? புள்ளத்தாச்சி பெண் நோயாளியா? இல்லை இல்லை. அதை அவர் பதிவு செய்கிறார். கர்ப்பிணி பெண்ணை நோயாளியாக பார்ப்பதுதான் உங்களுடைய நகரத்தின் மருத்துவ சொல்லாடலாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. அப்படி என்றால் பிள்ளை பெறுதல் நோய்மையா? நம்ம என்னைக்கா யோசிச்சு பார்த்தோமா? ஆஸ்பத்திரிக்கு யார் போனாலும் அவங்க பேஷண்ட்டு தான். சும்மா ஒரு கன்சல்டிங்க்கு போனால் கூட அவங்க நோயாளி தான். நமக்கு அறிவு நிறைய வளர்ந்திருக்கிறது. அறிவியல் வளர்ச்சி இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் விரிவடைந்து கொண்டே போகிறது. ஆனால் மனிதம் சார்ந்த சொல்லாடல் இன்றைக்கு எங்கே போயிருக்கிறது? சாதாரண மருத்துவச்சிட்ட ஒரு பெண்ணை கூட்டு போனோம்னா பிள்ளைத்தாச்சி பொண்ணு வந்திருக்கு அப்படிதான் சொல்லுவாங்களே தவிர ஒரு நோயாளி வந்திருக்கிறாள் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் நம்ம அறிவு வளர வளர ஒரு சாதாரண இயல்பான எளிமையான அழகான வார்த்தை கூட ஒரு நோய்மை வாய்ப்பட்டதாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை ஒரு புத்தகத்தை நம்ம லேசாக புரட்டும் போதே அறிந்து கொள்ள முடிகிறது என்றால் இந்த புத்தகம் எவ்வளவு புதையல்களை தனக்குள் வைத்திருக்கிறது என்பதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். அறிவு வளர்வதற்கு நிறைய இருக்கு பிள்ளைங்கள்ட்ட. ஆனால் மனிதம் வளர்வதற்கான விஷயம் இங்கே இருக்கிற புத்தகங்களிடம் மட்டும்தான் இருக்கிறது என்பதை நாம மறந்துவிடக்கூடாது. ஒன்றும் இல்லை, நம்ம குடும்பத்தோட ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறோம்னு வைங்களேன், ஒரு சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ. இன்னைக்கு குடும்பத்தோட ஹோட்டல் போகிறது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சுல்ல. அந்த காலத்துலலாம் ஹோட்டலில் போய் சாப்பிட்டா அதை ஒரு அவமானமாக நினச்சாங்க. உண்மையா இல்லையா? எங்கேயாவது கிராமத்துக்கு போனால் கூட, குலதெய்வம் கோயிலுக்கு போனால் கூட 2 நாள் 3 நாளுக்கு சாதம் கட்டிட்டு போன பரம்பரை நாம. இன்னைக்கு வீட்டில் உட்காந்துக்கிட்டே புக் பண்ணி ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு நம்ம மாறி போயிட்டோம். அப்போது ஒரு நாளைக்கு ஹோட்டலில் சாப்பிட போனோம்னா குறைந்தபட்சம் 2000 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் ஆகுது. உண்மையா இல்லையா? ஒரு நல்ல ஹோட்டலில் பிள்ளைங்களோட போய் சாப்பிட்டா ஒரு 3000 ரூபாய் குறைந்தபட்சம் நமக்கு செலவாகிறது என்றால், அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கான பணத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் புத்தகம் வாங்கி கொடுத்தீர்கள் என்றால் ஒருவேளை அவர்கள் வாழ்க்கையவே அது மாற்றிவிடக்கூடிய அற்புதத்தை நிகழ்த்தும் என்பதை நாம மறந்துவிடக்கூடாது. எதுக்கோ செலவு பண்றோம், ஆனால் புத்தகத்துக்காக நாம எடுத்து வச்சு செலவு பண்ணுகிற ஒரு பழக்கத்தை உருவாக்கணும். ஏன்னா ஒவ்வொரு எழுத்தாளரும் ஒவ்வொரு படைப்பாளியும் ஒவ்வொரு கவிஞனும் தன்னுடைய வாழ்க்கையின் எத்தனையோ துயரங்களை எல்லாம் இதற்காக இழந்திருக்கிறான். தன்னுடைய எத்தனையோ எவ்வளவோ சிரமப்பட்டு துயரப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி சொட்டு வரைக்கும் இந்த இலக்கியத்திற்காக கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நாம் பதிலுக்கு என்ன செய்திருக்கிறோம்னு யோசிச்சு பார்க்கணும். புதுமை பித்தன் அவர் மனைவிக்கு கடிதம் எழுதுகிறார். தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி, சிறுகதையின் முன்னோடி புதுமை பித்தன். அவர் தன் மனைவிக்கு கடிதம் எழுதுகிறார். சாப்பிட்றதுக்கு வழியே கிடையாது, சோத்துக்கு வழி இல்லை அந்த குடும்பத்தில், அப்படி ஒரு வறுமையான சூழ்நிலை. இவர் மனைவிக்கு கடிதத்தில் எழுதுகிறார், கமலா, நீ வெற்றிலை பாக்கு போட பழகிக்கொள், நீ வெத்தலை பாக்கு போட பழகிக்கோ, நீ வெத்தலை பாக்கு போட்டுட்டேன்னா சுத்தி இருக்கிறவங்க நீ சாப்பிட்டதாக நம்பும். எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு சூழலை உள்வாங்கி கொண்டு வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டாலாவது நம்ம சாப்பிட்டுட்டோம்னு இந்த சமூகம் நம்பட்டும் என்று நம்ப வைத்து விட்டு தன்னுடைய துயரங்களை மறைத்து வைத்து கொண்டு இந்த சமூகத்துக்காக ஒருவன் ஏன் எழுத வேண்டும்? இப்ப புதுமை பித்தன் இல்லை, அவங்க மனைவியும் இல்லை, ஆனால் அவர் எழுதிய புத்தகங்கள் இருக்கிறது. ஏன் அவங்க இதெல்லாம் எழுதணும்? அவங்க ஒரு நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாதிச்சு நல்லபடியா வாழ்ந்திருக்கலாம் இல்லையா? தனக்கு பின்னாலும் இந்த தமிழ் சமூகத்துக்கு ஏதாவது ஒன்றை விட்டு செல்ல வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கம்தான் அவர்களை செலுத்தி இருக்கிறது என்பதை இந்த காலகட்டத்திலாவது நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். PS Ramaiah அப்படின்னு ஒரு எழுத்தாளர், நட்சத்திர குழந்தைகள் அப்படின்னு ஒரு அற்புதமான சிறுகதையை எழுதியவர். அந்த மனிதர் இதே சென்னையில ஆரிய பவன்ல சர்வரா வேலை பார்த்திருக்கிறார். எவ்வளவு பெரிய துயரம் பாருங்க. மௌனிக்கு மௌனின் பேர் வைத்தவர் அவர். சுப்பிரமணியம்ங்கிற பேரை மௌனின்னு பேராக மாற்றிய ஒரு சிறப்பான எழுத்தாளர் ஒரு ஹோட்டல்ல சர்வரா வேலை பார்த்திருக்கிறார். அப்ப எவ்வளவு துயரங்களை தாண்டி ஒரு எழுத்தாளர் இந்த சமூகத்துக்கு நல்லதை விதைத்து கொண்டே போயிருக்கிறார். உவமை கவிஞர் சுரதா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவருக்கு பாரதிதாசன் ரொம்ப பிடிக்கும். சுரதா அப்படின்னாலே சுப்புரத்தின தாசன் தான். அவருக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவரை பார்க்கணும்னு நினைக்கிறார். அவர் பாண்டிச்சேரியில இருக்கிறார். இவர் கையில காசே கிடையாது. தான் குருவாக நேசிக்கிற ஒரு மனிதரை எப்படியாவது பார்த்து விட வேண்டும் என்பதற்காக அக்கம் பக்கம் உள்ள வீடுகளுக்கு வெள்ளையடிச்சு அந்த காசை ஒன்று சேர்த்து அவர் பாண்டிச்சேரிக்கு போய் பாரதிதாசனை பார்த்ததாக அவர்களுடைய வரலாற்று சொல்லுகிறது என்றால் எவ்வளவு சிரமத்துக்கு நல்ல ரொம்ப நன்றிமா கை தட்டினாங்க அவங்க.
என்னைக்கே இறந்து போன அந்த படைப்பாளர்களுக்காக ஒரு கைத்தட்டலையாவது நம்ம பரிசாக கொடுக்கலாம். ஏன்னா அன்னைக்கு நம்ம கூட இல்லை, இன்னைக்கு அவங்க இருந்திருந்தாங்கன்னா நம்ம ஏதாவது அவங்களுக்கு செஞ்சிருக்கலாம். இந்த கைத்தட்டலாவது அவங்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு நினைச்ச உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இந்த ஊருக்கு நல்லதை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று எழுத்தாளர்கள், படைப்பாளிகள், இலக்கியவாதிகள் நினைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நாம் திருப்பி செய்ய வேண்டிய ஒரு நன்றி கடன் ஒரு புத்தகத்தையாவது வாங்கி கொண்டு போய் வீட்டிலே வைத்து அதை வாசிப்பது. வாசித்த புத்தகத்தை பற்றி நம்முடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ பிள்ளைகளுக்கோ பகிர்வது. அதற்கப்புறம் அதை அவர்கள் படிக்க சொல்லி இதன் மூலமாக நீ எதை கற்றுக்கொண்டாய் அப்படின்னு கேட்பது. எவ்வளவு வீணான விஷயங்களை நம்ம ஷேர் பண்றோம் வாட்ஸ்அப்பில், எவ்வளவு தேவையில்லாத விஷயங்களை ஃபேஸ்புக்கில் நம்ம பதிவு செய்கிறோம். ஆனால் உருப்படியாக ஒரு விஷயத்தையாவது நாங்கள் ஒரு நாளைக்கு பதிவு செய்வோம் என்று ஒரு நாளைக்கு ஒரு படைப்பு, ஒரு சிறுகதை, இல்லைன்னா ஒரு கவிதை, ஒரு கட்டுரை, ஒரு நாவலை பற்றி நாங்கள் பதிவு செய்வோம் என்று இந்த புத்தக கண்காட்சியின் மூலமாக நாம் ஒரு உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொருவரையும் ரொம்ப பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.